குருஷேத்திரத்தில் ஏப்ரல் திங்கள் பத்தொன்பதில் ஆற்றுவதற்கு காத்திருக்கின்ற வாக்காளர் பெருமக்களே வணக்கம். அல்லி மணக்கின்ற அந்தி மாலை பொழுதில், மல்லிகை மலர்கின்ற மாலை வேளையில் நான் எத்தனை முறையோ திரும்ப திரும்ப பேசிய ஸ்பிக் நகரில் கனிமொழி அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்கு நாஞ்சில் சம்பத் இன்றைக்கு வந்திருக்கிறேன். ஏற்கனவே தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பு விளாத்திக்குளத்தில் சகோதரி கனிமொழியை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை நான் தொடங்கி வைத்தேன். இன்றைக்கு தூத்துக்குடியில் ஸ்பிக் நகரில் உங்களையெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை மாவட்ட செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் எனக்கு உருவாக்கி தந்து இந்த பயணத்திற்கு சட்டப்பேரவை உறுப்பினர் சண்முகையா திட்டமிட்டு இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கைகளில் கொடியேந்தி என்னை பார்த்த மாத்திரத்தில் எளியவன் என்னை வரவேற்று முகமலர நிற்கிற உங்கள் முகத்தை பார்க்கிற பொழுது கனிமொழியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது, பிஜேபிக்கு பாடை தயாராகிவிட்டது என்பதை நான் உணர்ந்து கொள்ளுகிறேன். இது ஒரு மகத்தான யுத்தம். அரசியல் பார்வையாளர்கள் மட்டுமல்ல, தேர்தலை கணிக்கின்ற வல்லுநர்கள் கூட தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற இருப்பவர் கனிமொழி என்று இப்போதே கணித்து விட்டார்கள். அது உண்மையாக இருந்தாலும் கூட, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் எதிரிகளே இல்லாத தொகுதி கனிமொழி போட்டியிடுகிற தூத்துக்குடி தொகுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் வெற்றி பெற்று விடுவார் என்பதற்காக நீங்கள் வரவில்லையா என்று நீங்கள் எங்களை கேட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் முகத்துக்கு முகம் இதயத்துக்கு இதயம் உங்களை பார்த்து பேசுவதற்கு நாஞ்சில் சம்பத் வந்திருக்கிறேன். கனிமொழி அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் போடுகிற ஓட்டு பசித்து துடிக்கின்ற குழந்தை கூட்டுகிற பால் சோறுக்கு சமம்.
கனிமொழி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் போடுகிற ஓட்டு படிக்கின்ற மாணவனுக்கு புகட்டுகின்ற கல்விக்கு சமம். கனிமொழி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் போடுகிற ஓட்டு வயதான தந்தைக்கு வாங்கி கொடுக்கிற ஊன்றுகோலுக்கு சமம். கனிமொழி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் போடுகிற ஓட்டு பெற்றதாய்க்கு செய்யக்கூடிய பேருபகாரத்திற்கு சமம். மாற்றுக் கட்சி வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு போடுகிற ஓட்டு கடலில் விழுந்த மழைக்கு சமம், காட்டில் காய்ந்த நிலாவிற்கு சமம், பாறையில் விதைத்த விதைக்கு சமம். ஆகவே காட்டில் காய்ந்த நிலவாய், பாறையில் விதைத்த விதையாய் உங்கள் வாக்குகள் பலனின்றி போகாமல் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், வாய்ப்பளிக்க வேண்டிய வேட்பாளர் கனிமொழி என்பதை நெஞ்சில் நிறுத்துங்கள் என்று நேரில் சந்திக்க வந்து கேட்கிறேன் நான். இது ஒரு இக்கட்டான காலகட்டம். இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இந்தியா என்கிற நாடு இருக்குமா இல்லையா என்கிற அளவிற்கு இந்த நாட்டை இன்றைக்கு முட்டுச்சந்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பிஜேபி கட்சியின் ஆட்சி. இன்றைக்கு பிஜேபியினுடைய பத்தாண்டு கால ஆட்சியில் இந்தியாவினுடைய கோபுர பெருமை இன்றைக்கு குட்டிச்சுவராகி இருக்கிறது. என்னை கேட்டால் இந்தியா என்கிற ஒரு நாடினுடைய இருப்பையும் இயல்பையும் இன்றைக்கு மோடி காவு வாங்கிவிட்டார். ஒரு பத்தாண்டு கால மிலேச்ச மிலேச்சத்தனமான சர்வாதிகாரத்தை செலுத்தி எதிர்கட்சிகளை ஒடுக்கி கேள்வி கேட்பவரை கொன்று முடித்து தின்று தீர்த்த ஆட்சிதான் பிஜேபி கட்சியினுடைய ஆட்சி. அந்த ஆட்சிக்கு அனுகூலமாகவும் அனுசர அனுசரணையாகவும் யார் இருந்தாலும் அவர்கள் இந்த தேசத்தை காட்டிக் கொடுக்கிறவருடைய பட்டியலில் இடம்பெறுவார்கள். ஏதோ பிஜேபி கட்சியின் மீதோ நாடாளும் பிரதமர் மீதோ நமக்கு தனிப்பட்ட கோபதாபம் இல்லை. ஒரு பத்தாண்டு கால ஆட்சியில் இன்றைக்கு எங்கே கொண்டு விட்டிருக்கிறார்கள்? இரண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தி மூன்று சர்வதேச பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்ற டாக்டர் மன்மோகன் சிங் அவர் பிரதமராக இருந்து கீழே இறங்கும் பொழுது அன்றைக்கு கேஸ் விலை ஐநூத்தி அறுபது ரூபாய், இன்றைக்கு ஆயிரம் ரூபாய். டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமர் பதவியில் இருந்து கீழே இறங்குகிற பொழுது அன்றைக்கு பெட்ரோல் விலை அறுபத்தைந்து ரூபாய், இன்றைக்கு நூத்தி ஐந்து ரூபாய். கச்சா எண்ணெயினுடைய விலை உலக சந்தையில் குறைந்தாலும் இந்தியாவில் குறையாமல் பார்த்து கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் சூறையாடியவர் இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் மோடி. எங்கே கொண்டு விட்டிருக்கிறாய் என்று கேட்டால் இந்துக்கள் இந்துக்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மாதிரி ஒரு மத பிரச்சாரத்தை செய்கிறார். மத பிரச்சாரம் செய்வதற்கான நேரமல்ல இந்த நேரம். எனக்கு ஒரு மதம் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு மதம் இருக்கலாம், எனக்கு ஒரு வழிபாடு இருக்கலாம், உங்களுக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்கலாம். ஆனால் இந்த வழிபாட்டு முறையின் மீது தனி மனித ஆக்கிரமிப்பை நிகழ்த்துவதற்கு இன்றைக்கு மோடி அரசு தன்னுடைய அதிகாரத்தை இன்றைக்கு பயன்படுத்துகிறது. பிஜேபி கட்சிக்கு எதிராக யார் கேள்வி கேட்க முடியும் என்கிற அளவுக்கு இந்த நாடு சீர்கெட்டது. கலைஞர் கருணாநிதி பெற்றெடுத்த பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் நான் கேட்கிறேன் கேள்வி என்று இன்றைக்கு பிஜேபி ஆட்சிக்கு எதிராக இந்தியா கூட்டணிக்கு முகம் தந்தவன் தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின். இரு துருவமாக இருந்த சக்திகளை ஒரு நேரகோட்டில் சந்திக்க வைத்தவர் ஸ்டாலின். இன்றைக்கு அமைந்திருக்கிற வெற்றி கூட்டணி இந்தியாவிற்கு அகரம் எழுதியவர் அண்ணன் ஸ்டாலின். அவருடைய வேட்பாளர் சகோதரி கனிமொழி. அவருடைய சாதனைகளை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை இல்லை. கனிமொழியே இன்னும் ஐந்தாண்டு காலம் எம்பியாக நீடித்தால் சென்னையை முந்திக் கொண்டு தூத்துக்குடி வளரும். அதற்கான அறிகுறிகள் தென்படவில்லை. சர்வதேச அளவில் பல முதலீட்டுகளை அவர் தூத்துக்குடிக்கு கொண்டு வருகிறார். கண்ணுறக்கம் இல்லாமல் கடமையாற்றுகிறார். புயலும் வெள்ளமும் சூறாவளியும் தாக்கிய பொழுது தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் பிரதிநிதிகள் இருந்தாலும் ஒரு சேலை கட்டிய தமிழச்சி கனிமொழி ஆற்றிய தொண்டை இன்னொருவர் ஆற்றவில்லை என்றவர் இங்கே பதிவு செய்தார். ஒரு தனி மனித இராணுவமாக களமாடினார். அரசாங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா தன்னரா தன்னார்வலர்களையும் ஒருங்கிணைத்து இமை மூடாமல் இந்த உப்பு காற்று வீசுகிற தூத்துக்குடி மாவட்டத்தை மீட்படு மீட்டெடுக்க அவர் நடத்திய போராட்டத்தை போல் இந்தியாவில் யாரும் இதுவரைக்கும் நடத்தியதில்லை. அவர் வேட்பாளராக நிற்கிறார். ஆகவே அவர் டெல்லிக்கு ஏற்கனவே சென்றவர், இன்றைக்கும் எம்பியாக இருப்பவர். அவர் இனிமேல் டெல்லிக்கு சென்றால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, இந்தியாவினுடைய தலைவிதியை தீர்மானிக்கிற ஒரு பெண்ணாக அவர் சரித்திரம் படைப்பார். ஒரு எம்பி எப்படி இருக்க வேண்டும் என்று அண்ணாவிடம் கேட்டார்கள். He is one of the D M K that have invaded Delhi என்றார் அண்ணா. டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நொறுக்க திமுக ஒரு படைக்கலனை அனுப்புகிறது என்றார் அண்ணா. அந்த படைக்கலனாக சுடர்வதுதான் உங்கள் கனிமொழி. அவர் களத்தில் நிற்கிறார். ஒரு ஓட்டு கூட இன்னொரு கட்சிக்கு போகக்கூடாது.
ஒரு ஓட்டு இன்னொரு கட்சிக்கு போகுமானால் நன்றி மறந்தவர்களின் பட்டியலில் உங்கள் இடம் உங்கள் பெயர் இடம்பெறும். ஒரு ஓட்டு இன்னொரு கட்சிக்கு போகுமானால் துரோகத்திற்கு மகுடம் சூட்டியவர்கள் என்ற பழி உங்களுக்கு வந்து சேரும். ஆகவே நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த அமைப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், வள்ளல் வ உ சி பிறந்த இந்த தூத்துக்குடியில் எத்தனையோ தமிழறிஞர்கள் வீரச்சரித்திரம் படைத்த இந்த தூத்துக்குடி வெற்றி பெற்றார் கனிமொழி என்ற செய்தி மீண்டும் வருமானால் இந்த தூத்துக்குடி தொகுதி சொர்க்கலோகமாக மாறும். அதற்கு உங்கள் வாக்குகள் தான் துணை நிற்க வேண்டும். இன்னைக்கு அண்ணா ஸ்டாலின் ஆட்சியை உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் அண்ணா ஸ்டாலின் சொல்லியிருக்கார், நாங்க ஆட்சிக்கு வந்தா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அறுபத்தையா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல், நாங்க ஆட்சிக்கு வந்தா அறுநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கிறது, நன்றாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா தாய்மார்களுக்கும் வருடம் ஒரு லட்சம் ரூபாய் உதவி. வருஷம் ஒரு லட்சம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல வந்துடும். இன்னைக்கு நீட்டு தேர்வுக்கு விலக்கு, மாநிலங்கள் விரும்பினால் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா வேண்டான்ட்டார். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை பிஜேபி கட்சியினுடைய அஸ்திவாரத்தை இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. இது நடக்குமான்னு கேட்டாங்க. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தந்தார் ஸ்டாலின். உங்க அக்கௌண்ட்ல இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் கிடைக்கலன்னு யாருக்காவது ஸ்பிக் நகர்ல குறை இருந்தா யார் கிடைக்கவில்லையோ அவர்கள் முறையிடுங்கள், அவங்களுக்கும் கிடைக்கும். எல்லாருக்கும் தரணுங்கிறதான் அண்ணா ஸ்டாலினுடைய விருப்பம். ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் பெற்றுக் கொள்கிறார். அதனால ஏபிசி மகாலட்சுமி காலேஜ் ப்ரொஃபசர் போய் எனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டா கிடைக்காது. இப்ப என் பொண்டாட்டி கேட்கிறா என்ன, எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்குமான்னு. நான் நான் சொன்ன, நான் எனக்கு மனைவியாக நீ இருக்கிற வரைக்கும் அது உனக்கு கிடைக்காது என்ன, அப்ப உன்னையே விவாகரத்து செய்ய தவிர எனக்கு வேற வழி இல்லைங்கிறான். அதனால தகுதி உள்ளவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு உரிமை தொகை. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு, உலகத்தில் எங்கேயும் கிடையாது. பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு காலையில சிற்றுண்டி. இன்னைக்கு கனடா நாட்டில் அதை நடைமுறைப்படுத்துறான். ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு இந்தியாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸ்டாலின் எழுதுகிறவர் அல்ல, பேசுகிறவர் அல்ல, அதிரடி அறிவிப்புகளை வெளியிடுகிறவர் அல்ல. அவர் அமைதியாக இருக்கிற பூகம்பம், ஆச்சரியங்களை நிகழ்த்துகிறார், அதிசயங்களை விளைவிக்கிறார். இந்திய துணைக்கண்டத்தில் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஒரு ஆட்சியை நடத்தியது மட்டுமல்ல, ஒரு மாநில கட்சி இன்றைக்கு இந்தியா கூட்டணி அமைந்திருக்கிறது என்றால் இதை ஒரு தேசிய கட்சி செய்திருக்க வேண்டிய வேலை. அதை ஒரு மாநில கட்சி என்ற தலைவர் அண்ணன் ஸ்டாலின் செய்தார், வெற்றி பெற்றிருக்கிறார். இந்தியா கூட்டணி வெல்லும் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நடைபெற இருக்கிற குருஷேத்திரத்தில் இந்தியாவில் அதிக வாக்குகளை பெற்றவர் தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழி என்கிற பெயரை நீங்கள் வாங்கித் தர வேண்டும் என்று கேட்கிறேன். உடைந்து சிதறிய நெஞ்சத்தோடு கேட்கிறேன், உருக்குலைந்த உள்ளத்தோடு கேட்கிறேன், கணக்கற்ற கவலையோடு கேட்கிறேன், உங்கள் காலில் மாலையாக விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், மடிப்பிச்சை கேட்கிறேன், மன்றாடி கேட்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் யாசகம் கேட்டதைப் போல ஸ்பிக் நகர் வாசலில் உங்களிடத்தில் யாசகம் கேட்கிறேன். வாக்களியுங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு, வாய்ப்பளியுங்கள் சகோதரி கனிமொழிக்கு என்று கேட்டு நீங்கள் தந்த வரவேற்புக்கு நன்றி சொல்லி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.